திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில் இயங்கி வரும் ஜோஸ் ஆலுக்காஸ் ஜுவல்லரி மூன்றாவது ஆண்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் எம்எல்ஏ கலந்து கொண்டார். மற்றும் திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் ராஜு, வழக்கறிஞர் காமராஜ், ஜெயராஜேஷ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தாளாளர் ராஜேஸ்வரி, விஜிதா சதாசிவம், கிரேஸ் செல்வராணி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை சிறப்பித்தனர். இவ்விழாவில் ஜோஸ் ஆலுக்காஸ் மண்டல மேலாளர் பிஜு போல், மேலாளர் பிரமோத் மற்றும் துணை மேலாளர் சரிஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆண்டு விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் அனைத்து பரிசை சிறப்பு பரிசுகள் மற்றும் தங்க நகை எடுப்பவர்களுக்கு சிறப்பு டிஸ்கவுண்ட்டும், பிளாட்டினம் எடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் ஏழு சதவீதம் டிஸ்கவுண்ட், வைர நகைகள் வாங்குபவருக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் டிஸ்கவுண்ட்டும் அறிமுகப்படுத்தப்பட்டன. இதேபோல் நெல்லை டவுன் ஜோஸ் ஆலுக்காஸ் கடையிலும் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் கலந்து கொண்டார்.
தொடர்ந்து இந்த நிறுவனம் பல்லாண்டு மக்கள் மத்தியிலே நன்மதிப்போடு.
கொஞ்சம் கிடைக்கும். ஆறு வயசு முதல் அறுபது வயசு வரை இந்த கிழங்கு போதும். எவ்வளோ நேரம் ஓடுது?